திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் மலையில் நாளை மாலை கார்த்திகை தீபம் ஏற்றப்படவுள்ள நிலையில் முன்னூறு கிலோ எடை கொண்ட கொப்பரையை சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு கோவில் பணியாளர்கள் தங்களது தோளில் சுமந்து சென்றனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் மணிகண்டன். மணிகண்டன், முழு விவரங்கள் என்ன?
உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி தரும் தலமாகவும் விளங்கும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோயிலில் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி அண்ணாமலையார் சன்னிதானம் முன்புள்ள தங்க கொடிமரத்தில் கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த விழா திருவிழாவில் சிகர விழாவான திருக்கார்த்திகை தீபத் திருவிழா நாளை அதிகாலை அண்ணாமலையார் கருவறை முன்பு அதிகாலை நான்கு மணி அளவில் பரணி தீபமும், அன்று மாலை சரியாக ஆறு மணி அளவில் கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலை மீது மகாதீபம் ஏற்றப்பட உள்ளது. இந்த மகாதீபத்திற்காக பயன்படுத்தப்படும் ஐந்து அடி ஐந்தே முக்கால் அடியும் முன்னூறு கிலோ எடையும் கொண்ட தீப கொப்பரை கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு தயார் செய்து திருக்கோயில் ஐந்தாம் பிரகாரத்தில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று சரியாக ஐந்து மணி அளவில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தற்போது மலை மீது ஏற்றும் பணி தொடங்கியுள்ளது. நாளை காலை சரியாக ஆறு மணி அளவில் மகாதீரம் மகாதீபம் ஏற்றப்பட உள்ள நிலையில் இன்று அதிகாலை கிளிகோபுரம் அருகே நந்தி பகவான் முன்பு தீபக்குப்பரைக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு இதனைத் தொடர்ந்து கோவில் பின்புறம் உள்ள இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட தீபமலை மீது கோயில் ஊழியர்களால் தோளில் சுமந்து கொண்டு மலை மீது ஏற்றும் பணி தற்போது தொடங்கியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.